வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்குங்க. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிற நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்ட டைலரிங் துறை உங்களுக்காக கற்றுறேன், சிறப்பாக கற்றுக்கேன். ஒரு அற்புதமான வாய்ப்பை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்காக நாங்கள் ஏற்படுத்தி தரோம்னு சொல்லி புதுசாக ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் ஒரு லைனிங் ப்ளவுஸோ இல்லை சாதா ப்ளவுஸோ ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ப்ளவுஸில் வந்து என்னென்ன மிஸ்டேக் எல்லாம் வரப்போகுது, என்னென்னலாம் வந்துகிட்டு இருக்கு, நீங்கள் இத்தனை நாளாக என்னென்ன தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த தப்புகளெல்லாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நேரடியாக நீங்கள் தைக்கக்கூடிய ப்ளவுஸை நான் பார்த்து சொல்ல போகிறேன். எப்பட்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அளவுகள் வந்து நான் கொடுத்துருவேன். இந்த அளவில் வந்து நீங்கள் பேட்டர்ன் போட்டு எங்களுக்கு அனுப்பணும். பேட்டர்ன் போட்டு அனுப்புகிற நண்பர்களும் அனுப்பலாம். இல்லை நான் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி அனுப்புகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் அனுப்பலாம். ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி அனுப்பிட்டீங்க அப்படின்னா அதில் ஏதாவது குறைநிறைகள் இருக்குது அப்படின்னா அது என்னென்ன குறைநிறைகள் இருக்குது, எங்கெங்க என்னென்ன கம்ப்ளைண்ட் வருது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லித்தர போகிறேன். அளவுகள் வந்து நான் கொடுக்குறேன். நான் கொடுக்கக்கூடிய அளவுகளில் பேட்டர்ன் போட்டு ப்ளவுஸை கட் பண்ணி நீங்கள் நமக்கு அனுப்புங்க. அல்லது ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி நீங்கள் அனுப்பலாம். ஓகேங்களா? ப்ளவுஸ் வந்து நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எனக்கு நீங்கள் என்னுடைய கொரியர் அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பிட்டீங்க அப்படின்னா அதில் என்னென்ன குறைநிறைகள் இருக்கோ அது எல்லாமே சரி பண்ணி நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். நீங்கள் ஒரு சிறந்த தையல் கலைஞராக உருவாகணும் அப்படிங்கிறத எங்களுடைய நோக்கம். இப்போ அளவுகள் வந்து நான் சொல்கிறேன். இந்த அளவுகள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நான் உங்களுக்கு சைடில் வந்து பதிவு பண்ணுறேன். இந்த ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு சைடில் பதிவு பண்ணுறேன். இந்த அளவு வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளவுஸோடைய உயரம் பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு இன்ச்சு. ப்ளவுஸோடைய மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னா இடுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய உயரம் பதிமூணு இன்ச்சு. ஷோல்டர் அளவு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஷோல்டர், இந்த ஷோல்டர்லேருந்து இந்த ஷோல்டர் வரைக்கும் ஃபுல் அளவு பார்த்தீங்கன்னா பதினாறு. நீங்கள் போட் நெக் தைக்கிறனா தைக்கலாம், நார்மல் நெக் தைக்கிறதா இருந்தாலும் தைக்கலாம், அது உங்களுடைய சாய்ஸ். நீங்கள் ரெண்டுல எந்த ப்ளவுஸ் வேணாலும் தைச்சு நீங்கள் எனக்கு அனுப்பலாம். ஓகேங்களா? சூப்பரான ஒரு வாய்ப்பை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் வந்து சிறந்த தையல் கலைஞர்களாக உருவாகணுங்கிறதுக்காக நாங்கள் புதுசாக ஒரு ஐடியா பண்ணி இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வாய்ப்பை வந்து சூப்பராக எல்லாருமே பயன்படுத்திங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷோல்டர் அளவு சொல்லிட்டேன். ஷோல்டர் பார்த்தீங்கன்னா பதினாறு. ஆனால் சின்ன ஷோல்டர் அளவு சொல்லுங்க, அப்போ தான் எனக்கு தைக்க வரும் அப்படிங்கிற நண்பராக இருந்தீங்கன்னா சின்ன ஷோல்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் வச்சுங்க. இந்த சின்ன ஷோல்டர் இருக்கு இல்லையா, அது வந்து ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க. ஆம்கோல் சுற்றளவு, ஃபுல் ஆம்கோல் சுற்றளவு பார்த்தீங்கன்னா பதினேழு இன்ச்சு. கையோடைய இறக்கம் மேலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே வரைக்கும் கையோட இறக்கம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த கையோடைய ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டரை வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது நான் செஸ்ட் அளவு வந்து ரெண்டு விதமாக எடுப்பேன், மேல் மார்பளவு கீழ் மார்பளவு எடுப்பேன் அப்படிங்கிற நண்பராக இருந்தீங்கன்னா நீங்கள் ரெண்டுல எது வேணாலும் யூஸ் பண்ணிங்க. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு மேல் மார்பளவு வச்சு தான் நான் கட் பண்ணுவேன், சென்டர் மார்பளவு வந்து நான் வைக்க மாட்டேன் அப்படிங்கிற நண்பராக இருந்தீங்கன்னா மேல் மார்பளவு முப்பத்தி ஒன்பதும் சென்ட்ரு, அதாவது கீழ் மார்பளவு சி டூன்னு சொல்லுவோம், சி ஒன் சி டூன்னு சொல்லுவோம். சி டூ அளவு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு சுற்றளவு இருக்கு இல்லையா, இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு.
முன்கழுத்து இறக்கம், முன்கழுத்து இறக்கம் மேலேருந்து இப்படி நேராக வச்சீங்கன்னா ஒரு அஞ்சரை, இங்கிருந்து இப்படி கிராஸாக வைக்கிறீங்கன்னா ஏழரை. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து இப்படி கிராஸாக வச்சு வெட்டுறீங்க. கிராஸாக வைக்கக்கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா ஏழரை வச்சுக்கோங்க. மேலேருந்து இப்படி நேராக வச்சு வெட்டுற நண்பராக இருந்தீங்கன்னா அஞ்சரை வச்சுக்கோங்க. அதே மாதிரி பின்கழுத்து இறக்கம் வந்து எட்டரை வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த அளவில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறீங்க. ஒரு அற்புதமான வாய்ப்பை திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனல் வந்து கற்றுக் கொடுக்க போகுது. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு சிறந்த ஆண்டாக மாற்றுறதுக்காக நாங்கள் ஒரு புது முயற்சியாக எடுத்திருக்கோம். அளவுகள் நாங்கள் கொடுக்குறோம், தைக்கிறது நீங்கள் தைங்க. சரிங்களா? தைச்சு பாருங்க. தைச்சு பார்த்துட்டு இந்த அளவுகள் தைச்ச ப்ளவுஸை நீங்கள் எனக்கு அனுப்பணும், நீங்கள் வச்சுக்கூடாது. எனக்கு அனுப்புனீங்கன்னா தான் அதில் என்னென்ன குறைநிறைகள் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும். எனக்கு வந்து செஸ்ட் அளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது, என் அளவு கரெக்டாக இருக்குது, நானே வச்சுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்களே செக் பண்ணி பார்க்கலாம். ஆனால் நான் இந்த சொன்ன அளவு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான அளவு. அதனால இருக்கக்கூடிய குறைநிறைகள்லாம் என்ன ஏதுங்கிறது எனக்கு தெரியும். அதனால் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வாய்ப்பை சூப்பராக பயன்படுத்தி எல்லாருமே அனுப்புங்க. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்லைன் கிளாஸ் நம்மகிட்ட பயிற்சி எடுத்துட்டு இருக்கக்கூடிய நண்பர் நீங்களும் இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். வாட்ஸ்அப் நம்பர் தெரியாத நண்பர்கள், வாட்ஸ்அப் குரூப் நம்பர் தெரியாத நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் நான் பின் பண்ணி வச்சிருக்கேன். அவற்றின் மூலமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைனாலும் கடைசியில் எண்டு கார்டில் வேணாலும் நான் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூப்பிட்டு பேசிட்டும் கூடி நீங்கள் ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் அனுப்பலாம். கொரியர் அட்ரஸ் எல்லாமே நான் உங்களுக்கு தரேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்க தெரியும், ஆனால் பேட்டர்ன் போட தெரியாது, எனக்கு பேட்டர்ன் மட்டும் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேட்டர்ன் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். பேட்டர்ன் தேவைப்படுற நண்பர்கள் உங்களுடைய அளவில் பேட்டர்ன் வேணாலும் நாங்கள் போட்டு தரோம். இல்லை அளவு வந்து நான் சொல்கிறேன், எனக்கு அளவில் பேட்டர்ன் போட்டு கொடுங்க அப்படின்னாலும் போட்டு தரோம். ஆன்லைன் பயிற்சி வகுப்புகள் போயிட்டுருக்கு, நேரடி பயிற்சி வகுப்புகள் போயிட்டுருக்கு. நீங்கள் ரெண்டில் எதில் வேணாலும் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக டீட்டெயில் கேட்டு நீங்கள் தகவல் கேட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டைலரிங் சார்ந்த எண்ணற்ற வீடியோக்கள் வந்து நம்ம நிறையா பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். இன்னும் எக்கச்சக்கமான வீடியோக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்காகவே வரப்போகுது. இந்த வாய்ப்பு அற்புதமான வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்க. கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் இருக்குது, அதை தட்டி விட்டு பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் இருக்கும், அதையும் தட்டி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டா அமைய இறைவனை வேண்டுவோம். நன்றி, வணக்கம், பாய்.
மாடல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பானெக் வச்சு மிஷின் எம்ப்ராய்டிங் போட்டிருக்கோம். இந்த மாடல் எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் மாடல் உங்களுக்கும் ஸ்டிச் பண்ணி தரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. இணைஞ்சிட்டு டீட்டெயில் கேளுங்க, கண்டிப்பாக தகவல் கொடுக்குறோம். எந்த ஊராக இருந்தாலும் கொரியர் அவைலபிள், கொரியர் வசதிகள் உண்டு. எந்த ஊராக இருந்தாலும் கொரியர் வசதி உண்டு.